செல்போன் கத்துறத உண்மையிலேயே பூனை தான் கத்துதுன்னு நம்பி அதை கொல்லாம விட மாட்டேன்னு எங்க அம்மா கம்பும் கையுமா அலையறாங்க.
Good joke.
சிரிக்காதீங்க, எனக்கு பத்திக்கிட்டு வருது.
அப்படியா? ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணட்டுமா?
இத பாருங்க, இந்த மாதிரி கிண்டல் பண்ணீங்க நான் டென்ஷன் ஆயிடுவேன். ம், சொல்லுங்க.
என்ன சொல்றது?
என்ன சொல்றதா? இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
எதுக்கா? உன் குரலை கேட்கணும் ஆசையாக இருந்துச்சு, அதான் ஃபோன் பண்ணேன்.
ம்.
அருமையான கட்டுக்கோப்பான கரும்பு சாறு மாதிரி ஒரு கன்னி ரத்தம். பொண்ணு சும்மா தள தளன்னு இருக்கா. கொண்டு போனா ஒரு விருந்தே வச்சிடலாம். தலைவரும் நம்மளை பாராட்டுவாரு. அந்த துர்முகி முகத்திலையும் கரிய பூசிடலாம். உள்ள போவோம். ஆஹா, என்ன ஒரு அற்புத அழகு. கொழுக்கட்ட மாதிரி சும்மா கொழு கொழுன்னு இருக்கா. அப்படியே அள்ளிக்கிட்டு போடா அகோரா.
நான் அவ்வளவு கடுமையாக சொல்லியும் அகோரன் உன்னோடு சேர்ந்து இணைந்து இயங்காமல் இப்பொழுது தனித்து மனித வேட்டைக்கு போயிருக்கிறான் என்றால் அவன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான்? கீழ்ப்படிதல் என்பது அவனுக்கு சுத்தமாக அற்று போய்விட்டது. வரட்டும்.
தான் தனியே சென்று சாதிக்க முடியும் என்று நம்புகிற ஆர்வ கோளாறை தண்டிக்க வேண்டாம், கண்டித்தாலே போதும்.
அகோரா, என்ன நடக்கிறது இங்கே? என் சொல் கேளாமல் நீ தனித்து போய் சுற்றிவிட்டு ஏன் என் மீது இப்படி கொம்புகள் உடைய வந்து விழுகிறாய்? என்ன நடந்தது?
அது வந்து மொகாம்போ, மன்னிக்க வேண்டும். நான் என் மீது இருக்கும் அசாத்திய நம்பிக்கையில் மனித வேட்டையாடி உங்களை மனமகிழச் செய்ய தனித்து போனதென்னவோ உண்மைதான். ஆனால் போன இடத்தில் ஒரு இளம் பெண்ணை வசீகரப்படுத்த முயலும் பொழுது அவள் எதிரே ஒரு தெய்வ படம் இருப்பதை கவனிக்க தவறிவிட்டேன். பெண் என் வசீகரத்திலிருந்து எதேச்சையாக விலகிக் கொள்ள நான் நேரடியாக தெய்வ தாக்குதலுக்கு ஆளாகிவிட்டேன். அதன் விளைவு
முகம் வீங்கி வந்து விழுந்து விட்டாய்.
அகோரா, ஒரு ஆணையோ பெண்ணையோ தாக்கும் போது அவர்களை தொடர்ந்து கண்காணித்து மிகச் சரியான இடத்தில் மிகச் சரியான நேரத்தில் தாக்க வேண்டும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத நீ நான் துர்முகிக்கு தளபதி பதவி கொடுத்ததை நினைத்து வெந்து சாகிறாயா? முதலில் நம் பலம் என்ன என்று தெரிந்து கொண்டு மற்றவரை எடை போட வேண்டும். இந்த ஜென்மத்தில் நீ திருந்தப் போவதும் இல்லை, எதையும் சாதிக்கப் போவதும் இல்லை. உன்னோடு பேசும் நேரம் வீண். துர்முகி, வா போகலாம்.
என்னால் சாதித்து காட்ட முடியாதா? சாதிச்சு காட்டுறேன், சாதிச்சு காட்டுறேன்.
எத்தனை தடவை சொன்னாலும் என் பிரச்சனை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
ஆமா ஆமா, உன் பிரச்சனை எனக்கு எப்படி புரியும்?
ஹலோ, நான் சொல்றது செல்போன் பிரச்சனைய.
என்னமோ என் பிரச்சனை உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொன்ன.
இந்த செல்போன் என் கையில இருக்கிறதுனால உருவான பிரச்சனையை பத்தி நான் சொல்றேன்.
எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு பிரசன்ட் பண்ண செல்போன் இப்போ உனக்கு பிரச்சனை இருக்கா? எப்படி?
இந்த திருட்டு பூனை நேரம் கெட்ட நேரத்துல கத்தி டென்ஷன் பண்ணுது. எங்க எங்க அம்மா கிட்ட மாட்டி விட்டுருமோன்னு பயமா இருக்கு.
சரி, இனிமே நான் ஃபோன் பண்ணல, விடு.
அதுக்குள்ள கோவமா? இல்ல, போன் பண்ண வேணான்னு சொல்லல, எங்க மாட்டிக்குவோன்னு பயமா இருக்குன்னு தானே சொன்னேன்.
மாட்டிக்கிட்டா என்ன, உன்னை பொடாவிலே பூச்சி போட போறாங்க. பொடா கூட தான் இப்போ இல்லையே.
செல்போன் எங்க அம்மா கிட்ட கிடைச்சா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
ஆ, இது ஏது, இது யார் கொடுத்தா, இதுல யார் கூட பேசுற, இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டு கேட்டு நாம பழகிறத ஏன் வாயாலே சொல்ல வச்சு சொல்ல வச்சா என்ன ஆகும் தெரியும்ல?
கேட்டு சொல்ல வச்சு என்ன ஆகும்?
என் மான மரியாதையெல்லாம் வாங்கிட்டேடி பாவின்னு சொல்லி சொல்லி என்ன அடிப்பாங்க.
சொல்லி இவ்வளவுதானா?
என்ன இவ்வளவுதானா? நான் அடி வாங்குறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமான விஷயமா?
பொடி லூசு, காதலுக்காக அடி வாங்குறது கடவுள்கிட்ட வர வாங்குற மாதிரி.
ஆமா ஆமா, அடி வாங்குறவங்களுக்கு தானே தெரியும்.
வாங்கி பாரு தெரியும்.
ம்,
ஏன் மைதிலி, உன் அடிச்சு என்ன மறக்க சொன்னா நீ மறந்துடுவியா?
பின்ன வேற என்ன பண்ண முடியும்? அடி வாங்கிட்டே வா நிக்க முடியும்? மறந்துட வேண்டியதா.
அடிச்ச மட்டும் இல்லை, கொலையே பண்ணாலும் உன்னால என்னையும் என்னால உன்னையும் மறக்க முடியாது.
என் மேல அவ்வளவு நம்பிக்கையா?
ம்.
ஆஹா, மச்சான் மாந்தோப்புக்கு வரதுக்கு காரணம் இதுதானா? பார்க்கலாம். ஆ போரேஷ், நீ இறங்கி வீட்டுக்கு போ, நான் அப்புறமா வரேன். என்ன இறங்கு. ம்
பிரகாஷ், நாம தினமும் இங்கே மீட் பண்ணி பண்ணி போர் அடிக்குது. எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போங்களேன்.
எங்க கூட்டிட்டு போறது?
காஷ்மீர், ஊட்டி இப்படி
காஷ்மீர் தீவிரவாதி பிரச்சனை, ஊட்டி ஆஸ் யூஷுவல். ஸ்வீஸ் போகலாமா?
போலாமே. அங்க ஒரே பனிமழையா பொழியும்ல.
ம் ம்
இப்போ பனிமழை பொழிஞ்சதே உண்மைதானா?
உண்மைதாங்க.
இல்ல, எப்பவுமே காதலிக்கிறவங்க தான் கனவுலகில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது போல தானே இதுவும்?
முழிச்சிட்டு இருக்கும்போது எப்படிங்க கனவு உலகத்துக்கு போக முடியும்?
ஆமா. அப்போ இது எப்படி
நம்முடையது உண்மையான காதல். அதான் நம்ம நினைச்ச உடனே அந்த கடவுளே இப்படி பண்ணிட்டாரோ என்னமோ.
இருக்கலாம்? இருக்கலாம். நல்ல அனுபவமா இருந்துச்சுல்ல?
ஆமாங்க, மனசுக்குள்ள ஆயிரம் பட்டாம்பூச்சி பறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுங்க.
பட்டாம்பூச்சி பறக்கணுமா? பறக்கும்.
ஐயோ.
அங்க பாருங்க. ஐ,
ம், ஏ ஏ அடே, அ, அ, அ.
ஐ, எல்லா பட்டாம்பூச்சியும் மறைஞ்சு போச்சுங்க.
அதான் ஒன்றும் புரியல. நம்மளை சுத்தி பனிமழை பொழிஞ்சது, அந்த ஈரத்துக்கான அறிகுறியே இல்லையே. நம்மளை சுத்தி அவ்வளோ பட்டாம்பூச்சி பறந்தது, அதுவும் மறைஞ்சு போச்சு.
ஆனா ரெண்டுமே உண்மைதானங்க?
ஆமா, சத்தியமா உண்மை.
நாம ரெண்டு பேரும் உணர்ந்த இந்த விஷயத்த எப்படி வெளியில சொல்றேன்னு தெரியல.
சொன்னா பைத்தியம்னு சொல்லுவானுங்க. இதை வெளியே சொல்ல வேண்டாம், வா போகலாம்.
நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நீங்க ரெண்டு பேரும் காதல் பைத்தியங்கள் தான்.
அம்மா தாயே, எங்கும் நிறைந்தவளே, எல்லாம் வல்லவளே, என் குடும்பத்தையும் இந்த ஊரையும் ஆட்டி படைச்சு பல உயிர்களை பலி வாங்கின கயல்விழி அடங்கி போயிட்டான்னு நினைச்சோம். ஆனா அவ இப்ப மறுபடியும் விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறா. அவ கேட்ட பரிகாரத்தை கொடுத்தே ஆகணும்னு அடம்புடிச்சு நிக்கிறா. அந்த துர்சக்தி கிட்ட இருந்து எங்களையும் எங்க குடும்பத்தையும் நீதான் தாயே காப்பாத்தணும். உன்னதான் நாங்க மலை போல நம்பியிருக்கோம் தாயே.
உங்ககிட்ட முறையிடுறப்ப கூட முனகல் சத்தம் தான் கேக்குது தாயே. நான் அந்த அளவுக்கு நொந்து போயிருக்கேன். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த தண்டனை? இன்னும் எவ்வளவு உயிர்களை தான் நான் பலி கொடுக்கறது சொல்லு? கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம கயல்விழி திரும்ப திரும்ப என் தம்பி குடும்பத்தையே பலி கேட்கிறா. அதை நான் எப்படி கொடுக்க முடியும்? என் குடும்ப ரத்தத்தை நான் எப்படி காட்டி கொடுக்க முடியும் சொல்லு? கயல்விழி என்ன கொன்னாலும் சரி, இனிமே என்னால ஒரு உயிர் போறதை அனுமதிக்கவோ ஆதரிக்கவோ முடியாது. தாயே, உண்மையிலேயே என் மேல உனக்கு கருணை இருந்தா, என் வேண்டுதல் உன் மனசை தொட்டு இருந்தா, உன் பக்தனை காப்பாத்தணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்தா என்ன காப்பாத்து தாயே, காப்பாத்து.
சரிங்க, பலகாரம் எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க.
வேண்டாமா, வெறும் காஃபி மட்டும் கூட சாப்பிட்டு போறேன்.
இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க. என்னங்க?
என்ன
இல்ல, நீங்க காஃபி சாப்பிடுங்க.
என்னன்னு சொல்லு.
பரவாயில்லைங்க, நீங்க முதல்ல காஃபி சாப்பிடுங்க.
என்னன்னு தெரிஞ்சுக்காம என்னால காஃபி சாப்பிட முடியாது.
நீங்க முதல்ல காஃபி சாப்பிடுங்க, நான் அப்புறமா சொல்றேன்.
கேக்குறேன்ல, சொல்லு.
இன்னைக்கு இன்னைக்கு பௌர்ணமி. என்னங்க இது, காஃபி கூட சாப்பிடாம போறீங்க?
உயிர் பயம் வந்துருச்சுன்னா உடுத்த கூட தோணாம ஓடத்தான் தோணும். வர.
கௌரி, இங்க வந்த பிறகு இத்தனை நாள் கழிச்சு நேத்திக்கு தான் பாட்டி நல்ல பிள்ளைங்களா லட்சணமா இருக்கீங்கன்னு சொல்லிருக்காங்க. அது அந்த கடவுளுக்கே பொறுக்காம கழுகு மூக்குல வேர்த்தா மாதிரி அந்த ராமலிங்கம் வந்து நம்ம பாக்கியம் வீட்டுல போட்டோ எடுத்ததை சொல்லிட்டாரு.
ஆமா, அத கேட்ட உடனே எங்க பாட்டி உடனே ஊருக்கு கிளம்புங்கன்னு சாமி ஆட போகுதோன்னு ரொம்ப பயந்த. நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கல.
சாமியோய் சாமியோய், இன்னைக்கு மகாஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமிகோய். அதனால பொழுது சாரப்போ யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு இந்த ஊர் நடுப்பையோட உத்தரவுங்கோ. மீறி வீட்டை விட்டு வெளியே வந்தா உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு இந்த நாட்டாமையோட உத்தரவுங்கோய்.
ஐயோ,
டேய் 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 நிறுத்துடா.
டேய், இன்னைக்கு என்ன பௌர்ணமியாடா?
ஏய், நான் என்ன பொய்யா சொல்றேன்? இன்னைக்கு பௌர்ணமி தாண்டி லூசு.
அப்படின்னா இத்தனை நாள் அந்த கொலைகளை பண்றதெல்லாம் பூசாரியா கயல்விழியான்னு இன்னைக்கு தெரிஞ்சிரும்.
எப்படி
கொலை பண்ணது பூசாரியா இருந்தா இன்னைக்கு கண்டிப்பா கொலை நடக்காது. ஏன்னா பூசாரி தான் இறந்து போயிட்டார்ல. அதே சமயம் கொலை பண்ணது கயல்விழியா இருந்தா இன்னைக்கு கண்டிப்பா கொலை நடக்கும்.
பூசாரியும் பைத்தியமும் கயல்விழிக்கு படையல் வச்சு கயல்விழிக்கு ரொம்ப பெட்டா இருந்தாங்க. ஆனா நாம கண்டுபிடிக்க போய் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க.
கயல்விழியோட கோபம் நம்ம மேல திரும்பிடுச்சுன்னா நம்ம நாலு பேர்ல ஒருத்தர் க்ளோஸ்.
திரும்பிருச்சுன்னா
நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது.
உன் ஜோசியெல்லாம் ஒன்றும் பலிக்காது.
டே முண்டம், அப்படி நம்ம நாலு பேர்ல யாராவது ஒருத்தரை கயல்விழி கொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்பவே நான் கயல்விழி கிட்ட மாட்டின போது என்ன கொன்னு இருக்கணுமே.
அப்ப அந்த பூசாரி சாகலையே.
அந்த பாகி செத்துருக்காளே.
சோ கயல்விழி தான் எல்லா கொலைகளையும் பண்றான்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இன்னும் முடிவு பண்ணல. இந்த பௌர்ணமி அன்னைக்கும் ஒரு மர்மமான சாவு விழுந்தாதான் நம்மளால எதையும் முடிவு செய்ய முடியும்.
ஒருவேளை இன்னைக்கு சா விழ போறதா இருந்தா சாக போறது யாரு?